ப்ளவுஸ் ஹூக்கு machineலேயே வைக்கலான்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் வந்து நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க. வீடியோ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, புரியலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. சாரிங்க, இன்ஸ்டாகிராமில் ஒன்றரை நிமிஷம் தான் டைம் லிமிட் இருக்குது. அதனால நான் இன்ஸ்டாவுக்கும் சேர்த்தே வீடியோ எடிட் பண்ணுறதுனால நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டுட்டேன், சாரி. ஆனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெளிவாக டீட்டெயிலாக ஸ்லோவாக சொல்லியிருக்கேன். ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் ஒரு பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணிவிட்டு மேலே டாப் ஸ்டிச் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வாய்ஸ் ஓவரே கொடுக்க தேவையில்லை, நீங்கள் பார்த்தீங்கனாலே இது வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மூன்றரை இன்ச் அகலம் இருக்கிற மாதிரி ஒரு பீஸ் எடுத்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ஒரு கால் இன்ச்சு தள்ளி வச்சு பின் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் எப்படி பண்ணுறனோ அதே மாதிரி தான். நீங்கள் மேலே கீழெல்லாம் மடித்து வச்சு நீங்கள் ஜாயின் பண்ண அவசியம் இல்லைங்க. லாஸ்ட்டாக தான் நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம். அதனால் ஒரு பீஸ் எடுத்து ஜாயின் பண்ணி டாப் ஸ்டிச் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு இன்னொரு பீஸை வந்து மடித்து வச்சு பின் பண்ணி மார்க்கிங் எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கப்புறம் தான் நிறைய பேருக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கோடு போட்டிருக்கோம்ல மார்க்கிங், அந்த ஒவ்வொரு கோடு தான் வந்து பின் வர வேண்டிய இடம். ஸோ அந்த கோட்டுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்டிச்சு, ரைட் சைடில் ஒரு ஸ்டிச்சு, நடுவில் அந்த ஹூக்கோட அந்த கம்பி மட்டும் உள்ளே போகிற அளவு கேப் இருந்தால் போதுங்க. அதுக்கு மேலே கேப் விடாதீங்க. ஒரு குட்டி ஹோல் இருந்தால் மட்டும் போதும். நான் எப்படி ஸ்ட ஸ்டிச் பண்ணுறனோ அதே மாதிரி லாக் ஸ்டிச்சு தாங்க போடுறோம். சும்மா சாதாரணமாக போட்டிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். லாக் ஸ்டிச் தான் போடணும். நான் வீடியோவில் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறனோ அதே மாதிரி நம்ம அந்த கோடு ஒரு மார்க்கிங் போட்டிருக்கோம்ல, அந்த கோடுக்கு லெஃப்ட் சைடு ஒரு ஸ்டிச்சு, ரைட் சைடு ஒரு ஸ்டிச்சு, இந்த மாதிரி போட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து கழண்டு வந்துடும்லாம் பயப்படுறீங்க, கண்டிப்பாக வராதுங்க. அதுக்கும் இன்னொரு ஒரு டிப்பு லாஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். கழண்டு வந்துடும், நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் ஜாயின் பண்ணோம்ல, அந்த பீஸுக்கும் செகண்ட் வச்சோம்ல அந்த பீஸுக்கும் நடுவில் தான் நம்ம வந்து ஹூக் வந்து இன்செர்ட் பண்ணணும். ஹூக்கை வந்து லூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் எப்படி வீடியோவில் காமிச்சிருக்கேனோ அதே மாதிரி பார்த்து பண்ணுங்கள். ஒரு டைம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பழகிடும். ஸோ இந்த மாதிரி இன்சைட் ப வந்து ஊக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெளியில் எடுத்தீங்க அப்படின்னா ஹெட்டு மட்டும் வெளியில் வந்துடும். மிச்ச பாட்டெல்லாம் உள்ளே கன்சீலிங்காக போயிடும். இப்போது நீங்கள் இந்த எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக்கை வந்து நீங்கள் கொஞ்சமாக கூட கட் பண்ணிக்கலாம். இல்லை அதிகமாக இருக் அதிகமாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் எப்படி மடித்து காட்டுறனோ அதே மாதிரி மடித்து வச்சு பின் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஹூக்கு கலண்டெல்லாம் வரதில்லைங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நிறைய பேரை யூஸ் பண்ண சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக தைரியமாக ஒன்ஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். கஸ்டமரே வந்து கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து ஒரு வேளை கலண்டு வந்துருமோ, பின் வந்து வெளியில் வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இன்னொரு ஒரு ஸ்டிச்சு உள்ளே தள்ளி எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹூக்கு கிட்ட போட முடியுமோ அந்த மாதிரி இன்னொரு ஒரு ஸ்டிச்சு போட்டுருங்க. அப்போ வந்து இந்த ஹூக்கு மூவ் ஆகிறதுக்கே இடம் இருக்காது. அதனால் கரெக்டாக அந்த இடத்துலையே இருக்கும்.